ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான அப்டேட் பத்தி தான் பார்க்க வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மே இருபதாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா நகைக்கடன் வாங்கியவர்களுக்கு ஒரு அவசர அறிவிப்பை நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த அறிவிப்பானது சாமானிய மக்களை வந்து பாதிக்குமா பாதிக்காதா அப்படிங்கிறத பத்தியும், நம்ம நெக்ஸ்ட் வந்து இவங்க என்னென்ன அறிவிப்புகள் வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பத்தியும் ரொம்ப டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தங்க நகைக்கடன் வாங்குறதுக்கு மிகப்பெரிய அப்டேட்டை வந்து நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது ரூல்ஸை வந்து அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி என்னென்ன ரூல்ஸை வந்து அவங்க வந்து கொண்டு வர இருக்கிறாங்க அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சாமானிய மக்களுக்கு அவசர காலங்களில் பெரும் ஆதரவாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த தங்க நகைக்கடன் தான். ஒரு திடீர் ஒரு அவசர தேவை, ஒரு எமர்ஜென்சி அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து டக்குன்னு தோன்றது ஏதோ ஒரு தங்க நகையை அடமானம் வச்சு அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற இந்த ஒரு ஆலோசனை தான் நமக்கு ஃபர்ஸ்ட் தோணும். இந்த தங்க நகைக்கடன் வழங்குறதுல தான் பார்த்தீங்கன்னா சில ஆலோசனைகளை கொண்டு வரதாக சொல்லப்படுது நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. குறிப்பா சொல்லணும்னா வங்கிகள் மற்றும் நகைக்கடன் வழங்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது வந்து என்பிஎஃப்சிக்கு கீழே கீழ் வரக்கூடிய நிறுவனங்கள்லாம் இருக்காங்கல்ல. ஸோ இவங்க அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா பொதுவான ஒரு விதிகளை கொண்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு RBI தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை வந்து நடத்தப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஆலோசனை மூலமா பார்த்தீங்கன்னா அதற்கான கிராஃப்டை வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அதிகாரப்பூர்வமான கிராஃப்டை வந்து வெளியிட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா அந்த வரிசையில மிக முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா தங்கத்தோடைய மதிப்புல இருந்து, அதாவது ஒரு தங்கத்துடைய மதிப்பில இருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் வந்து அதிகபட்சமா வந்து நகைக்கடன் வழங்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க நம்ம RBI. ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். என்னன்னா ஒரு கிராம் நகை வந்து எட்டாயிரம் ரூபாய் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம ஒரு கிராம் நகையை வந்து அடமானம் வைக்கிறதுக்கு பேங்குக்கு போறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எட்டாயிரம் ரூபாய் பொறுமானம் உள்ள அந்த நகைக்கு பேங்க்ல இருந்து எட்டாயிரத்து எட்டாயிரம் ரூபாயில எழுபத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது ஆறாயிரம் ரூபாய். ஆறாயிரம் ரூபாய் ஒரு கிராமுக்கு வந்து வழங்கலாம் அப்படின்னு வந்து நம்ம RBI தரப்புல இருந்து வங்கிகளுக்கு வந்து உத்தரவு வந்து சொல்லியிருக்காங்க. இதுவே பாத்தீங்கன்னா கொரோனா காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது எண்பது பர்சன்டேஜ்னா எப்படின்னா ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் அதிகமா எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்க வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. தற்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் நீங்க வந்து நகை கடன் வந்து ஒரு கிராமுக்கு வந்து வழங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா உரிமையாளர் வந்து ஆதாரத்தை தருவது அவசியம். எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப உரிமையாளர் வந்து நகை வந்து அவங்களுடைய நகையை தான் அவங்க வந்து அடமானம் வைக்க வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் காட்ட வேண்டியது அவசியமாக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி கன்சிடர் வந்து பண்ணிட்டு இருக்காங்களாம். ஒருவேளை கடன் வாங்கியதுக்கான பில்லோ ரசீதோ அவங்க கிட்ட இல்ல அப்படிங்கிற பட்சத்துல கடன் வழங்கக்கூடிய அந்த வங்கியோ அப்படி இல்லைன்னா வந்து அந்த நிதி நிறுவனமோ என்ன பண்ணணும் அப்படின்னா எதன் அடிப்படையில அவங்களுக்கு நீங்க தங்க நகை கடன் கொடுத்தீங்க எதை அந்த நகை வந்து அவங்களுடையதுதான் அப்படிங்கறத நீங்க எதன் அடிப்படையில நம்புனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் வந்து கண்டிப்பா வந்து ஆர்பிஐக்கு வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து நமக்கு சொல்லப்படுறது என்னன்னா, நகை வைக்க போகும்போது அந்த நகை வந்து நம்மளுடையதுதான் அப்படிங்கிறதுக்கான நகை ரசீது நம்ம கிட்ட இருக்கணும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இந்த நகை நம்மளுடையதான் அப்படிங்கிறதுக்கு அந்த வங்கியோ அல்லது நம்ம எங்க நகை வைக்க போறோமோ அவங்க வந்து ஆர்பிஐக்கு இந்த நகை வந்து அவங்களுடைய நகைதான் அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு கடிதம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு வங்கிக்கு போயிட்டு நகையை வந்து அடமானம் வைக்க போறோம் அப்படின்னா அந்த நகை அந்த நகை வந்து பாத்தீங்கன்னா என்ன கேரட்டுடைய மதி அமைப்புல இருக்கு, அதோடைய கிராம் எவ்வளவு, அதோடைய அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கறத குறித்து பாத்தீங்கன்னா நம்ம வைக்க அடகு வைக்க போற வங்கியோ அல்லது வந்து வேற ஏதேனும் நிதி நிறுவனமோ இதுக்கு வந்து ஒரு சான்று வந்து ஆர்பிஐக்கு கொடுக்கணுமா. அதாவது நம்ம எடுத்துட்டு போற நகையோடைய கேரட், கிராம், அமைப்பு இது குறித்து அவங்க ஒரு சான்று வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா எந்தெந்த ஆபரணங்களுக்கு வந்து நகை கடன் வந்து வழங்கலாம்னு பாத்தீங்கன்னா தங்கம், நெக்ஸ்ட் வந்து வெள்ளி நகைகள், நெக்ஸ்ட் வந்து ஆபரணங்கள், அது மட்டும் இல்லாம இந்த கோல்டு காயின்லாம் இருக்குல்ல, காசுலாம் இருக்கு இல்லையா, சோ அந்த காசுகளை கூட அவங்க வந்து அடமானம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதே போல பாத்தீங்கன்னா வங்கியா இருந்தாலும் சரி, அதே போல நிதி நிறுவனங்களா இருந்தாலுமே சரி, ஒருவர் அதிகபட்சமா பாத்தீங்கன்னா ஒரு கிலோ தங்கத்திற்கு மட்டுமே கடன் வந்து பெற முடியும். ஒரு கிலோவுக்கு மேல வைக்கக்கூடிய தங்க நகைகளுக்கு கடன் வந்து பெற முடியாது. அதுக்கு கீழ் உள்ள நகைகளுக்கு மட்டும்தான் வந்து நகைக்கடன் வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட நகைகளை வந்து நீங்க வந்து அடகு வைக்கும் போது எப்படி வந்து ஒரு வங்கியோ அல்லது நிதி நிறுவனமோ எடுத்துப்பாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இப்ப கோல்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கோல்டுல அவங்க பார்க்கக்கூடிய மதிப்பு வந்து டுவெண்ட்டி டூ கேரட் தான் பாக்குறாங்க. ஸோ நீங்க எயிட்டீன் கேரட்டோ இல்ல அதுக்கு கீழே உள்ள நகைகளையோ நீங்க எடுத்துட்டு போய் வைக்கும் போது கண்டிப்பா அதை வந்து எடுத்துக்க மாட்டாங்க. டுவெண்ட்டி டூ கேரட் நகைகளை தான் அவங்க எடுத்துக்கிறாங்க. நீங்க twenty three or twenty four கேரட்ல நீங்க நகைகளை வந்து அடமானம் வச்சாலுமே அதையுமே அவங்க டுவெண்ட்டி டூ கேரட் மதிப்புல தான் வந்து அந்த ரேஞ்சில் தான் அவங்க வந்து எடுத்துப்பாங்களாம். நீங்க ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டை நீங்க எடுத்துட்டு போய் எக்ஸாம்பிளுக்கு நீங்க அடமானம் வைக்க போறீங்க அப்படின்னா அதுக்கு டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கு அவங்க என்ன மதிப்பு போடுறாங்களோ அதே மதிப்பை தான் அந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்கும் போடுவதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வெள்ளி. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் பியூரிட்டியில இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பியூரிட்டியில இருக்கக்கூடிய வெள்ளிகளை மட்டும்தான் அவங்க வந்து அடமானத்துக்கு, அதாவது நகைக்கடனுக்கு வந்து எடுத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ கோல்டா இருந்தா டுவெண்ட்டி டூ கேரட் மதிப்பு போடுவாங்க. அதே போல வெள்ளியா இருந்தா நம்ம எடுத்துட்டு போற வெள்ளியே வந்து ட்ரிபிள் நைன் பியூரிட்டி கேரட்ல வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு RBI சொல்லியிருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா ஒரு நகை வந்து ஏலத்துக்கு போகுது அப்படின்னா அந்த நகையுடைய விவரங்கள் தெளிவா இருக்கணும். அதே போல அதுல ஏலம் விடும்போது அந்த ஏலத்தின் போது வரக்கூடிய விவரங்கள் அனைத்துமே வந்து ஒரு பயனாளிக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ நகையின் விவரமோ ஏலத்தின் விவரமும் நகை வைக்க வர வைக்கும் போதே அவங்களுக்கு வந்து அதை பத்தின டீட்டெயில்ஸ் வந்து கண்டிப்பா வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே போல எந்தெந்த சூழ்நிலையில ஏலத்திற்கு வந்து நகை வந்து போகும், அதாவது எப் எப்படியாப்பட்ட சூழ்நிலையில எந்த டைம்ல எந்த டைம் எந்த காலம், அதாவது அடகு வைத்த காலம் எந்த காலம் முடியும் பொழுது உங்களுடைய நகை வந்து ஏலத்திற்கு போகும் அப்படிங்கிற அந்த சூழலை வந்து கண்டிப்பா அடகு வைக்கும் போது அந்த பயனாளிக்கு வந்து உடனே வந்து சொல்லப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஏலத்தொகை வந்து எப்படி பிரிக்கப்படும் அப்படிங்கிற அந்த விவரங்களையுமே வந்து தெளிவா வந்து பயனாளிகள் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அனைத்தையுமே பாத்தீங்கன்னா வங்கி நிறுவனமோ அல்லது வந்து தனியார் நிதி நிறுவனமோ தெளிவா வந்து பயனாளிகளுக்கு வந்து சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு RBI வந்து அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடன் செலுத்தப்பட்டு ஏழு நாட்களுக்குள் நகையை திருப்பி தர வேண்டும். ஓகேவா? கடன் செலுத்திட்டாங்கன்னா ஏழு நாட்களுக்குள்ள நகையை வந்து திருப்பி தரணும். அப்படி திருப்பி தராம தாமதிச்சாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வங்கிக்கு வந்து அஞ்சாயிரம் ரூபாய் வந்து அபதாரம் வந்து விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்ப என்னன்னா ஒரு கணக்கு வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம், ஒரு கடனை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட அவங்க நகையை வந்து ஏழு நாட்கள் கூட நம்ம கிட்ட கொடுத்துடணும். சப்போஸ் அவங்க ஏழு நாட்களுக்குள்ள நம்ம கிட்ட நகையை கொடுக்காம தாமதம் படுத்துறாங்க, அதாவது கடனை கட்டியுமே நம்ம கிட்ட நகையை கொடுக்காம தாமதப்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு சூழல் ஏற்பட்டுச்சுன்னா ஒரு நாளைக்கு எந்த வங்கியோ அல்லது தனியார் நிதி நிறுவனமோ ஏதோ ஒண்ணு நமக்கு வந்து கரெக்டா வந்து நகையை கொடுக்காம தாமதிக்கிறாங்க, ஏழு நாட்களுக்குள்ள நகையை கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் வந்து அபதாரம் வந்து விதிப்பதா சொல்லியிருக்கிறாங்க நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. இதன்படி பாத்தீங்கன்னா நம்ம மீட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கைக்கு உடனே நகை வந்துடணும், இல்லைன்னா ஏழு நாட்களுக்குள்ள நம்ம கைக்கு வந்து நகை வந்து ரிட்டர்ன் ஆயிடணும். அப்படி ஆகல அப்படின்னா அவங்களுக்கு அபதாரம் வந்து ஐயாயிரம் ரூபாய் வந்து விதிக்கப்படும். இப்ப நான் சொன்ன எல்லாமே பாத்தீங்கன்னா ஆலோசனையில இருக்கக்கூடிய நிபந்தனைகளாக தான் இதை அனைத்துமே வந்து பார்க்கப்படுது. சோ இப்படி ஆர்பிஐல இருந்து அவங்க கொடுத்திருக்கிற இந்த நிறைய நிபந்தனைகள் இப்படியே வச்சுட்டே போனாங்கன்னா சாமானியர்களால, அதாவது ரொம்ப கஷ்டப்படுறவங்களால, சாமானியர்களால கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இதை மாதிரி நகைக்கடன் பக்கமே வரக்கு ரொம்ப பயமாயிடும் அப்படிங்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் அவங்க வந்து கந்து வட்டியை நோக்கி வந்து போறா போக வந்து ஆரம்பிச்சிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இது மாதிரி உலாவிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற இந்த எளிமையா இருக்கிறதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து ரொம்ப அதிகமா வந்து மக்கள் வந்து பயன்படுத்துறாங்க. ஒரு நகைக்கடன் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப எளிமையா இருக்கிறதுனாலதான் மக்கள் வந்து ஈஸியா வந்து அதை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. சோ இவ்வளவு நிபந்தனைகளை வந்து RBI சைட்ல இருந்து நமக்கு வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா இது வந்து கந்து வட்டிக்கு வந்து வழிவகுத்துறக்கூடாது அப்படிங்கிறது பலவிதமான விமர்சனங்கள் இப்பவும் வந்து உலாவிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஸோ என்னைக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து நமக்கு இந்த ஒன் ஒன் டேஸ் பிஃபோர் தான் இந்த நிபந்தனைகள்லாம் வைக்க போறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இது மூலியமா இப்படி அவங்க நிபந்தனைகளை கொடுத்தாங்க அப்படின்னா மக்கள் ஒருவேளை கந்து வட்டியை நோக்கி போயிடுவாங்களோ அப்படிங்கிற அச்சமும் பாத்தீங்கன்னா பல நெட்டிசன்ஸ்கள் மூலமா வந்து ஒரு விமர்சனமாவே வந்து உலாவிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இதுதான் உண்மை. ஸோ இது இது வந்து இப்போதைக்கு ஒரு பயனுள்ள தகவலா உங்களுக்கு நான் வந்து கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு அவங்க சைட்லேருந்து வேற ஏதாவது அப்டேட் வந்ததுன்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்றேன். ஸோ இது போல பயனுள்ள தகவல் உங்களை வந்து சேரணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ்லாம் ரெகுலரா வந்து உங்களை வந்து ரீச் ஆகும். Okay, thank you, bye.